வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு இந்த பதிவில் சுவையான கருவாடு தொக்கு எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். என்னுடைய பதிவுகள் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பட்டனையும் கொஞ்சம் தட்டி விட்டுருங்க. இப்போ வாங்க இந்த கருவாடு தொக்கு எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். கடாய் சூடானோடனே 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானோடனே 1/4 டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு பொரிஞ்சோடனே கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. 1/4 டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கலாம். வெந்தயம் பொரிஞ்ச உடனே 1 டீஸ்பூன் அளவுக்கு காயப்பொடி சேர்த்துட்டு ஒரு 3 பெரிய வெங்காயத்தை பொடுசாக கட் பண்ணிட்டு சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா பொன்னிறமாகிற அளவுக்கு வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கினோடனே இதில் 2 ஸ்பூன் அளவுக்கு சாம்பார் பொடி சேர்த்துக்கலாம். சாம்பார் பொடி சேர்த்து செய்யும் போது இந்த தொக்கு ரொம்ப ரொம்ப சுவையாக இருக்கும். நீங்களும் முயற்சி பண்ணி பாருங்கள். இதில் 1/2 ஸ்பூன் அளவுக்கு வத்தல் பொடி சேர்த்துக்கலாம். வத்தல் பொடியும் சேர்த்துட்டு நல்லா இதோட பச்சை வாசனைலாம் போகிற அளவுக்கு கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இதில் 4 தக்காளியை அரைச்சி சேர்த்துக்கலாம். தக்காளியை முழுசாக போடுறதை விட இந்த மாதிரி அரைச்சி சேர்க்கும் போது தொக்கு நல்லா கெட்டியாக இருக்கும், சுவை நல்லா இருக்கும். இது நல்லா கலந்து விட்டு இந்த மாதிரி தக்காளியோட பச்சை வடைலாம் போகி தண்ணியெல்லாம் நல்லா வற்றி வரும். அந்த அளவுக்கு சுண்டி வந்த பிறகு இதில் இந்த தொக்குக்கு தேவையான தண்ணி சேர்த்துக்கலாம். ரொம்ப கெட்டியாகவும் இல்லாமல் ரொம்ப தண்ணியாக இல்லாமல் இந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. இப்போ தண்ணி நல்லா கொதித்த பிறகு இதில் தொக்குக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ இது நல்லா கொதித்த பிறகு மூடி போட்டு மூடி ஒரு 5 நிமிஷத்துக்கு மிதமான தீயில வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், இதில் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. இந்த மாதிரி வந்த பிறகு தான் நம்ம கருவாடை சேர்க்க போகிறோம். இப்போ இதில் நமக்கு தேவையான கருவாடை சேர்த்துக்கலாம். துண்டு கருவாடு, சாலை கருவாடு, நெத்திலி கருவாடு, நமக்கு தேவையான எந்த கருவாடாக இருந்தாலும் சேர்த்துக்கோங்க. நான் இதில் துண்டு கருவாடு சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இதை மறுபடியும் மூடி போட்டு மூடி 10 நிமிஷத்துக்கு கருவாடு வேக வைக்கிறதுக்காக மூடி வச்சு வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்க, கருவாடெலாம் நல்லா வெந்திருக்கு, நல்ல வாசனையாக இருக்குது, எண்ணெயெல்லாம் நல்லா தெளிஞ்சு வந்திருக்கு பாருங்க. கருவாடு தொக்கு ரெடி ஆயிட்டு நல்லா தக தகன்னு மின்னுது பார்த்தீங்களா? இதை சூடான சாதத்தில் போட்டு சாப்பிட ரொம்ப ரொம்ப சுவையாக இருக்கும். அவசரமாக வைக்கிறதா இருந்தால் அந்த கருவாடு தொக்கை 10 நிமிஷத்தில் வச்சிடலாம். கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்படி லைக் பட்டனையும் கொஞ்சம் தட்டி விட்டுருங்க. நன்றி, வணக்கம்.